வணக்கம். வந்திருக்க மீடியா நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் உள்ள அனைத்து மதுரை டீமுக்கே என்னுடைய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னா, சினிமா வந்து சென்னை தான், உங்களுக்கு தெரியும். இன்னும் எப்போ பாகவதத்துலேருந்து இன்ன வரைக்கும் இன்றைக்கி மதுரையே கொண்டு போய் ஒரு சினிமா நகரமாக உருவாக்கிட்டார் நம்ம ஜீன். பாரு, எல்லாம் அருமையான ஆள். நான் பார்க்க பார்க்க என்கிட்ட வரும்போது எனக்கு ஒன்றும் தெரியாது சார் சென்னையில் அப்படின்னாரு. சரி என்னன்னு சொன்னால் அவர் ரெண்டு பேர் சொன்னால் அவர் போய் ரெண்டு மூணு பார்த்தாரு. ஆனால் நீ பார்த்தீங்கன்னா எல்லாமே அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு எவ்வளோ அருமையாக கொண்டு வந்து சூப்பராக வச்சுருக்காரு. இதுக்கே நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ண. ஏன்னு கேட்டால் தமிழ்நாட்டின் தலைவர் சென்னைம்பாங்க, இப்போ மதுரை ஆக்கிட்டார் அவர். எப்படி madurai16 என்ன சொன்னால், பையனை பார்த்தேன், விஜய் போயிட்டார் இப்போ அரசியலுக்கு, அடுத்து விஜய் வந்துட்டார் நம்ம சினிமாவுக்கு. இதுதான் நான் சொல்ல முடியும், உண்மையாக சொல்ல முடியும். ஏன்னா விஜய்க்கு முன்னாடி நான் சினிமாவுக்கு வந்தேன். நான் சினிமா போகும்போது எஸ்எஸ் சார் போய் சான்ஸ் கேட்கும்போதெல்லாம் இருப்பேன். அப்போ விஜய் நடிச்சிருந்த நாளை திருப்புன்னு. அப்போ அதேமாரி இப்படி தான் இருப்பாப்புல விஜய். விஜய்க்கு வந்து கொஞ்சம் பருவாக இருக்கும், இவருக்கு இல்லை, அவ்வளோதான். இது உண்மை. லயோலா காலேஜ் போய் எடுத்துக்கு சான்ஸ் கேட்டால் கிடைக்கல. சரி, நான் அழைச்சி இப்படி வந்தோம். என்னன்னா இன்றைக்கி சினிமா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர் சொன்னார் எல்லாரும் பெரிய பெரிய ஹீரோலாம் கொஞ்சம் ஃபஸ்ட் லுக் பண்ண, சத்தியமாக பண்ண மாட்டாங்க. ஏற போய் கேட்டனாலும் இந்த விஜய் சேதுபதிலாம் எவ்வளோ நேரம் போய் நான் சொல்லி சொல்லிலாம் கேட்க சொல்லி சொன்னேன், யாருமே பண்ணுறதில்ல. அதனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணுறது தயவு செய்து மறந்துடுங்க. நான் ஓப்பனாக ஆணித்தரமாக சொல்லுவேன். நீங்கள் என்ன, இன்னைக்கு எவ்வளோ ஹீரோ தெரியுங்க வீட்டில் இருக்காங்க, ஒன்றும் இல்லை. நம்ம இன்றைக்கி சினிமாவுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி பாலச்சந்திரன் சாருடைய பிறந்த நாள் இன்றைக்கி வந்து வச்சுருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு பாராட்டக்குரியது. 16 வயதுலேருந்து ஒரு படம் எடுத்தார் பாரதிராஜா சார், இன்றைக்கி வரைக்கும் நிற்கிறாரு. அதுமாரி பாக்யராஜ் சார் செவரில்லா சுத்தங்களா சுவரில்லா சுத்தங்களா படம் எடுத்தார், இன்னைய வரைக்கும் நிற்கிறாரு. ஒரு ராகவன் டி ராஜேந்திரன் ஒரு படம் எடுத்தார், இன்னைய வரைக்கும். என்ன காரணம்னா, நீங்கள் படத்தை நல்லா எடுத்தீங்கன்னா எந்த காலத்துலையும் சினிமா உங்களை கைவிடாது. நான் இதுதான் அப்பப்போ சொல்லுவேன். ஒன்றும் இல்லை, இந்த பேரரசு சார் திருப்பாச்சின்னு ஒரு படம் எடுத்தார், இன்னைய வரைக்கும் நிற்கிறார். இன்றைக்கி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நீங்கள் பேரரசு சார் தான் வந்து பேசிட்டு இருக்காரு. அதுமாதிரி ராஜன் வந்து பேச காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் படத்தை முன்ன நல்லா எடுக்கணும். இந்த madurai16 பார்த்தோம், அப்படியே மதுரையை கொண்டு வந்து இறக்கிட்டார். நீங்கள் நம்மளாச்சும் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நான் பொய்யெல்லாம் சொல்ல, எனக்கு தனியாக ஒரு நாள் ட்ரெய்லர் போட்டு காமிச்சார். இதுதான் படம், இதுதான் சிறு முதல் பேர் சங்கம். இந்த படம் பெரிய படம் ஓடிச்சுன்னா இந்த டீம் எல்லாமே பெரிய லெவலில் வந்துடுவாங்க. இவங்களெல்லாம் நீங்கள் எப்போ வேணுமாலும் கால்ஷீட் கேட்டால் கொடுப்பாங்க, எப்போ கேட்டாலும் உங்களுக்கு படம் பண்ண வருவாங்க. ஏன்னா இவங்க வளர்ந்து கஷ்டப்பட்டு வந்து இவங்களுக்கு தெரியும். ஜெயிச்சவனு எவனுமே இப்போ மதியாத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களாம் ஒரு டீமை செட் பண்ணிட்டாங்க. எல்லா நடிகருமே சரி, நீங்கள் யார் வேணாலும் சரி. ஏன் இன்றைக்கி வந்து பாரதிராஜா பையன் சும்மா தான், சாரி பாக்யராஜா பையன் சும்மா தான் இருக்கார், டி சத்யராஜ் பையன் சும்மா இருக்கார், ஏன் இவர் பி வாசு பையன் சும்மா தான் இருக்கார். எவ்வளோ ஹீரோ தெரியுங்களா வீட்டில் இருக்காங்க. நீங்கள் இந்த விக்ரந்த் இருக்காப்புல, பரத் இருக்காப்புல, ஏன் அவங்களாம் போய் காசு சொல்லுங்கள்.
நான் இதெல்லாம் சொல்லுன்னே தான் இருந்தேன். இன்றைக்கி இவர் நந்தா இருக்காப்புல, அப்புறம் ஆடுகளை நிறையன்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட ஹீரோ போய் கதை சொல்லுங்கள், நல்ல கதை சொன்னால் அவங்க நீங்கள் 5 லட்சம் கொடுத்தாலும் சரி, 10 லட்சம் இல்லை, கதை நல்லா பணம் கூட வாங்காம கூட நடிப்பாங்க. ஏன்னா போய் கதை சொல்லுங்கள். நீங்கள் ஏன் தனுஷை பண்ணணும், சிம்பை பண்ணணும், சிவகார்த்திகேயன் பண்ணணும், விஜய் சேதுபதி பண்ணணும், கார்த்தியை வச்சு பண்ணணும், சூர்யா வச்சு, நீங்களே அவங்கள்ட்ட போகிறீங்க. இவங்களாம் ஹீரோ தான், எல்லாமே சின்ன இதுல தான் வந்தாங்க. அதை யாரும் யோசிக்கல. நீ இந்த பையன் ஹீரோவாக இருக்காருன்னா காரணம் என்ன? நல்லா பையன் நல்லா பாருங்க, பையன் அப்படியே விஜய் மாதிரி தான் இருக்காப்புல. இந்த பையன் வரணும்னா நம்ம தான் சப்போர்ட் பண்ணோம், நம்ம தான் என்கரேஜ் பண்ணோம். ஏன்னா நம்ம போய் பெரிய பெரிய ஹீரோட்ட கதையை சொல்லி சொல்லி யாருமே கதை சொல்லாமல் கடைசியாக ஒரு படத்தை எடுத்து வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணால் ரிலீஸ் பண்ணால் படம் ஓடல, படம் ஓடலைன்னா படம் நல்லா இல்லை அப்படின்றான். அதையும் மீறி நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, ஒழுங்காக படத்தை எடுக்கிறது இல்லை. இவர் பாரு, எல்லா டீமுமே எல்லாம் படித்தவங்க நீட்டாக எல்லாம் ஒரே மாதிரியாக இருந்து பேசி எடுத்துறாங்க. என்கிட்ட வர்றாங்க, டைரக்டர் ஒன் பக்கம், ப்ரொடியூசர் பக்கம், நானே ஹீரோ நானே சொல்லிட்டு வர்றாங்க. இன்றைக்கி நான் ஓப்பனாக சொல்கிறேன், சினிமாவில் ஜெயிக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நல்ல ப்ரொடியூசர் தேர்ந்தெடுங்க, ரெண்டாவது நல்ல டைரக்டர் தேர்ந்தெடுங்க, மூணாவது கேமராமேன் தேர்ந்தெடுங்க, நாலாவது நல்ல மியூசிக் டைரக்டர். இதேமாதிரி தேர்ந்தெடுத்தீங்கன்னா படம் கண்டிப்பாக ஓடும். காரணம் என்ன கேட்டால், இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருமே செல்லை வச்சுட்டு செல்லிலே படத்தை எடுத்து வந்துடுறாங்க. அப்போ குவாலிட்டி சரியாக இல்லை. அப்போ தேட்டரில் அந்த அளவுக்கு படம் பண்ண முடியாத அளவுக்கு யாரும் தேட்டருக்கு வரதில்லை. அதை வர வைக்கணும்னா நீங்கள் நல்ல கதையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இந்த madurai 16 மிகப்பெரிய வெற்றி அடையும். காரணம்னு கேட்டால், இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்கிட்ட சொன்னார். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன் அந்த படத்தை மிகப்பெரிய லெவலில் கொண்டு வந்தார். இன்றைக்கி சத்யசாரன் சொல்லி இன்றைக்கி மிகப்பெரிய மீடியா கொண்டு வந்து வச்சிருக்காருன்னா இது எல்லாமே லைவில் தான் போயிட்டுருக்கு. இந்த மதுரை சேனல் அத்தனையும் லைவில் போகுது. தயவு செய்து இந்த madurai 16 மிகப்பெரிய வெற்றி பெற காரணம் என்னன்னு கேட்டால், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சும்பாங்க. அதேமாதிரி எல்லாரும் ஹீரோ தான் வந்துருக்க. சினிமாவில் வந்து அத்தனை பேர் ஹீரோ வந்தவங்க தான் இன்றைக்கி எல்லாரும் ஒரு நல்ல சாதிச்சிருக்காங்க. இன்றைக்கி எல்லாருமே நல்ல லெவலில் இருக்கிறதுக்கு காரணமே சினிமா வந்து நம்பி இருந்தவங்க தான். அந்த நம்பிக்கையோடு இருந்து ஜெயிக்கணும். மீண்டும் ஒரு முறை 16 வந்து madurai 16 வந்து பையன் ஹீரோ மிகப்பெரிய வெற்றி அடையணும். காரணம் என்ன, கண்டிப்பாக ஜெயிப்பாங்க நம்பிக்கையோடு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும். ஸ்டார்டிங் வந்து நான் என்னோட கிராட்டிடியூட், என்னோட நன்றியை எல்லாருக்கும் சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒரு சின்ன இன்சிடென்ட் ஷேர் பண்றேன், மூவில நடந்தது சொல்லி.
கூடயே பழகுனிய செவ்வாழ, நீ வந்து படம் எடுக்கணும்னு நினைக்கும் போது கனவுல நான் வந்திருக்கலாம். இல்லை பெட்டியை தூக்கிட்டு ஸ்பாட்டுக்கு போகும்போதாவது நம்ம கூட நம்ம ஏரியா பையன் ஒருத்தர் இருக்கானேன்னு கனவுல வந்திருக்கலாம். இல்லை எடுத்து முடிச்சதுக்கப்புறமாவது ஏதாவது ஒரு ரெண்டு காமெடியை போட்டு விடலாம் கூட அப்போ கூட என்னை யோசிச்சிருக்கலாம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆடியோ லான்ச்சுக்கு வீட்டுக்கு வந்த பார் செவ்வாழை, ஆனால் அங்கெல்லாம் நீ நல்லா தானே தமிழில் பேசின, உன்னை நம்பித்தானே வந்தேன். இங்கே வந்தவொடனே பட்டக்கல் இங்கிலீஷில் வச்சுக்கிட்டேயா, எவ்வளோ பெரிய ஆளியாளி. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போயா.
ஸோ நான் வந்து என்னோட டேரக்டர் ஜானன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஜானனை வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அப்பா அந்த மாதிரி என்னது என்னோட சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு தெரியுன்றேனே, என்னோட சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஜானனை தெரியும். இந்த மாதிரி அப்பாவோட ஸ்டூடெண்ட்டாக அப்பாவோட கலீகா பார்க்கும் போதே இந்த மாதிரி ஆர்ஃபியஸ் அண்ட் யூரிடேஸ் படத்தில் ஆக்சுவலி நானே ஒரு சின்ன பார்ட் பண்ணியிருப்பேன் அவங்க மேக் பண்ண அந்த ஷார்ட் ஃபிலிமில். அப்போதுலேருந்து எனக்கு தெரியும். ஸோ நல்ல ராப்போர்ட் எல்லாரு கூடயும். அதுக்கடுத்து என்னோட கேமராமேன் ரிஜ்வான் ப்ரோ, அவர் கூட வந்து அப்போதான் கற்றுக்குறோம் அந்த ஃப்ரேமில், ஏய் இப்படி தான்டா பார்க்கணும், ஏய் இப்படி, ஏய் தலையை குனிடா, இப்படி தான்டா பார்க்கணும் அப்படின்ட்டு. அவர் கூட அந்த ஃப்ரேம் ஒர்க்கு அந்த ஸ்டேஜிங் ஒர்க் எல்லாமே புதுசாக சூப்பராக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்க. அதுக்கடுத்து என்னோட மியூசிக் டைரக்டர், அதாவது எப்படின்னா இந்த படத்துல வந்து நான் ஒரு ஆக்டரா வேலை பார்த்ததை விட வந்து ஒரு அசோசியேட் டைரக்டரா வேலை பார்த்தது தான் ஜாஸ்தி. எல்லாம் டெக்னிக்கல் ஒர்க்லயும் வந்து நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது வேற பாதி நான் இப்போ நான் ஒரு 3/4 ஒரு மியூசிக் டைரக்டராகவே ஆயிட்டேன் அவர் கூட நான் உட்காந்து உட்காந்து. அதுக்கடுத்து என்னோட எடிட்டர் அஸ்வின் ப்ரோ கூட நாங்கள் நிறைய நேரம் ஒர்க் பண்ணி கட் ஒர்க் எல்லாமே போய் அது எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அதுக்கடுத்து என்னோட சார், இவர் தான் வந்து ஆக்சுவலி நான் எடிட்டிங் படிச்சிருக்கேன் என்னோட சார்கிட்ட, மேக்ஸ் எக்ஸ்பர்ட் இன்ஸ்டியூட்னு சொல்லிட்டு. சார் தான் வந்து படத்தோட கலரிஸ்ட். எல்லா ஒர்க்குமே பக்காவாக போய் செம்ம ஷார்ப்பாக போச்சு இவங்க கூட. அதுக்கடுத்து என்னோட கோ ஆக்டர்ஸ் ரிஷி, விமல், ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான டான்சிங் இன்ஃப்ளூயன்சஸ், ரொம்ப கம்ஃபர்டபுள் டு ஒர்க் வித், சூப்பராக இருந்துச்சு அவங்க கூட இருந்த எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கடுத்து எங்கள் படத்தோட ஹீரோயின் நிவேதா. ஸோ வந்து அது ஒரு பயங்கர கொடூரமான எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த ஃபர்ஸ்ட் டே. பட் ஆனால் அந்த திங்ஸ் எல்லாமே வந்து என்ன எனக்கு பர்சனலாக கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னா, இந்த திங்கை எப்படி பண்ணணும், இதை கரெக்டாக பண்ணணும், கரெக்டாக பண்ணணுன்ற இருக்கிற பேனிக்கை விட கொஞ்சம் பேஷண்ட்டாக காமாக அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத பொறுமையாக பார்க்கலான்னு தான் இது நான் கற்றுக்கிட்டது. And to the press and media, தயவு செஞ்சு எல்லாருமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூவி நீங்கள் எல்லாருமே பார்க்கணும், எல்லாருக்குமே நீங்கள் ப்ரொமோட்டும் பண்ணணும், எல்லாரும் மக்கள் எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. Thank you.